நம்ம நந்தினியை சூர்யா காப்பாத்திடுவாரு அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நந்தினி அடிச்சுலாம் அவன் செத்திருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினியே சொல்றாங்க. அது உண்மைதான். நம்ம நந்தினி அடிச்சு அவன் செத்திருக்க வாய்ப்பு கிடையாது. வேற ஏதோ கதை இருக்கு, வேற ஏதோ புது கதை கொண்டு வர போறாங்க, ஜம்மு டைம் மாரி இழுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம நந்தினியை எப்படியாவது ஜெயில இருந்து கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா நினைக்கிறாங்க. இந்த விஷயம் சுந்தரவழிக்கு தெரிஞ்சு நம்ம சுந்தரவழி என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ வா நீ வா வீட்டுக்கு போவோம், இவ கடக்கட்டும், இவ இவ பண்ண தப்பாலதான் இவன் ஜெயில கிடக்கா, இவ கடக்கட்டும், வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யாவையும் சூர்யாவோட அப்பாவையும் நம்ம சுந்தரவழி கூப்பிடுவாங்க. ஆனா நம்ம சூர்யாவோட அப்பா என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நான் சுந்தரவழி கூட போயிடுறேன், நான் அம்மா கூட போயிடுறேன், நீ இங்க இருந்து நந்தினியை கைவிட்டுறாத, நந்தினி எப்படியாட்டு வெளியே கொண்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே போவாங்க. அதனாலயே இப்ப நம்ம சூர்யா வந்து நந்தினி வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கறக்காண்டி நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதுதான் நம்ம நந்தினி அடிச்சு அவன் சாவல, வேற யாரோ அடிச்சுதான் செத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அது யாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம எப்படியும் காவல்துறை கிட்ட அவனை ஒப்படைக்க போறாங்க, நம்ம நந்தினி வெளியே கொண்டு வர போறாரு நம்ம சூர்யா அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்ம சூர்யா மாஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.